இறைவனுக்கு வணக்கம். ஸ்ரீ ராமதேவர் சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் தான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இவர் வந்து நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் பிறந்து அழகர்கோயில் மலையில வந்து சமாதி எய்தியிருக்காரு. இவர் வந்து கிபி பதினாலாம் நூற்றாண்டில் பிறந்தவர். இவருடைய வாழ்நாள் ஆயுள் காலம் வந்து எழுநூறு ஆண்டுகள். இவர் வந்து மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காரு. ஒவ்வொரு மாசி மாதம் பூரம் நட்சத்திரம் அப்பையும் அழகர்கோயிலில் வந்து இவருக்கு வந்து சிறப்பு விழாவும் குரு பூஜையும் நடக்கும். ஸோ இந்த ஆண்டுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அந்த குரு பூஜை விழா வந்து நடக்க போகுது. பொதுவாகவே சித்தருடைய ஆயுள் காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐநூறு வருடம், இருநூறு வருடம், ஆயிரம் வருடம், மூவாயிரம் வருடம் வரைக்கும் அவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அதுக்கான தொழில்நுட்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாகா கல்வி வாசியோகம் மூலியமாக தான் அவங்க வந்து அந்த சாகா நிலையை வந்து அடைந்திருப்பாங்க. ஸோ அது போலவே ராமதேவர் சித்தருமே வந்து வாசியோகம் செய்து சிவயோகம் செய்து அதில் வந்து சித்தி பெற்று சாகா நிலையை வந்து அடைந்திருக்காரு. இவருக்கு வந்து என்ன சித்தி கைகூடி இருக்கு அப்படின்னா வந்து சஞ்சார சமாதின்ற ஒரு சித்தி கைகூடி. மனமும் உடலும் உணர்வற்ற நிலையில் இருப்பது தான் வந்து சஞ்சார சமாதி. அதாவது மனம் வந்து ஒரு பக்கம் செயல்பட்டா அவங்களுடைய உடல் ஸ்தூல உடலானது வந்து இன்னொரு பக்கம் செயல்படும். அதுதான் வந்து சஞ்சார சமாதி. ஒவ்வொரு சித்தருக்குமே வந்து ஒவ்வொரு சித்தி வந்து கைகூடி இருக்கும். இவருக்கு வந்து சஞ்சார சமாதின்ற ஒரு சித்தி கைகூடி இருக்கு. சஞ்சார சமாதி அப்படின்னா மனமும் உடலும் வந்து வெவ்வேறு கோணங்களில் வந்து செயல்படும். அதாவது மனம் வந்து ஒரு விஷயத்த வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உடல் வந்து மனதுக்கு அறியாம இன்னொரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி செயல் ஈடுபடுறது தான் வந்து சஞ்சார சமாதி. சஞ்சார சமாதி நிலையில் இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய அறியாமையை வந்து அவங்க எங்கேயாச்சும் வந்து நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. உடலுக்கும் மனதுக்கும் உள்ள கனெக்ஷன் இல்லாமல் இருக்கிறது தான் வந்து சஞ்சார சமாதி. அதாவது மனம், அதாவது மனம்ன்றது வந்து சித்தம். அவங்களுடைய சித்தம் வந்து சிவனை நோக்கி பயணிக்கும் போது உடல் வந்து மனதிற்கு தெரியாம எங்க வேணாலும் நகர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் வந்து சஞ்சார சமாதி. அப்படி இவர் வந்து சஞ்சார சமாதியில் இருக்கும்போது இவரவே அறியாம வந்து வெவ்வேறு இடத்துக்கு வந்து இவர் வந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பாரு. சஞ்சார சமாதியிலிருந்து வெளியே வந்தப்பதான் தெரியும் இவர் வந்து இருக்கிற இடம் எங்க இருக்காரு, என்ன. எப்படி ஒரு நாள் வந்து ராமதேவர் வந்து சஞ்சார சமாதியில இருக்கும்போது அவருடைய சித்தம் வந்து பிரபஞ்சத்தை நோக்கி பயணிக்கிறது. அந்த பிரபஞ்சத்தை நோக்கி பயணிக்கும் போது அவர் வந்து என்ன உணர்றாருன்னா அந்த இடம் வந்து ரொம்ப புனிதத்துவமாகவும் நாதம் சத்தம் அதிகமாகவும் இருக்கதா அவர் வந்து உணர்கிறாரு. அங்க வந்து சக்தியை வந்து பாக்குறாரு. அன்னை சக்தி வந்து இருக்காங்கன்றத அவர் வந்து பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம சக்தியோட வந்து அருள் அண்ட் ஆசீர்வாதமும் பெறாரு. ராமதேவர் வந்து மிகப்பெரிய சிவசக்தி பக்தன்னே சொல்லலாம். அப்படி ஒரு நாள் வந்து சஞ்சார சமாதியில இருக்கும்போது அவர் வந்து அவரையே அறியாம வந்து நடைபயணமாவே காசிக்கு போயிடுறாரு. காசியில வந்து விழித்து பார்க்கும்போது தான் அவர் வந்து நம்ம காசியில இருக்கோன்றதே உணர்றாரு. ஸோ காசிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து கங்கையில வந்து நீராடிக்கிட்டு அவர் வந்து நேரா ஆஹ் காசி விஸ்வநாதரை வந்து தரிசி வந்து தரிசிக்க போறாரு. போயிட்டு சில ஆண்டுகள் காசி விஸ்வநாதர் சன்னதியிலே வந்து தங்கிறாரு ராமதேவர். ஸோ அவர் திரும்பி செல்லலாம், திரும்பி நாகப்பட்டினத்துக்கே செல்லலாம்னும் போது கங்கையில் ஒரு தடவை நீராடிட்டு காசி விஸ்வநாதரை தரிசித்துட்டு நம்ம நாகப்பட்டினம் செல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவர் மறுபடியும் கங்கையில போய் நீராடுறாரு. அப்போ முங்கி எந்திரிச்சு மேலே வந்து பார்க்கும்போது அவர் கையில வந்து ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கம் காசி விஸ்வநாதருடைய சிவலிங்கமாவே நினைத்து அதை வந்து நாகப்பட்டினத்துல வந்து பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு வந்துகிட்டு இருக்காரு. காசி விஸ்வநாதரே வந்து அந்த சிவலிங்கத்தை மூலியமா இருக்கிற மாதிரி அவர் வந்து நாகப்பட்டினத்துல அந்த சிவலிங்க சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. நாகப்பட்டினம்ன்றது வந்து ஒரு துறைமுகம் சார்ந்த ஏரியா. அங்க சில அரபு வணிகர்கள்லாம் இவரை பார்த்து இவர்கிட்ட ஆசீர்வாதம் பண்றாங்க. அந்த வணிகர்களுக்கு வந்து இவர் நம்ம கூட இருந்தாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆஹ் அவர் மறுபடியும் சஞ்சார சமாதியில் போயிடுறாரு. போயிட்டு மறுபடியும் விழித்து பார்த்தா அந்த இடம் வந்து அரபிய பாலைவனமா இருக்கிறது இருந்தாரு. அவர் எப்படி வந்தோம் என்னன்றது தெரியல. அங்க இருக்க துறைமுகம் மூலியமாவோ எப்படியோ வந்து ஏறி சமாதி நிலையிலேயே வந்து அவர் போயிடுறாங்க. அவரு கண் விழித்து பார்க்கும்போது வந்து அவர் வந்து அரபிக் பாலைவனத்துல இருக்கிறத அவர் உணர்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து யோசிக்கிறாரு, நம்ம நாகப்பட்டினத்தில் தான் சமாதி நிலையை அடையணும், இங்க எப்படி வந்தோம் தெரியலையே அப்படின்றாரு. அங்க அரபிக் பாலைவனத்துல அவரு அரபிக் பாலைவனத்துல வந்து அவங்க இருக்க சீத உஷ்ணம் வந்து அவருக்கு தாக்கு பிடிக்க முடியல. அங்க இருக்க வெகு சிலர் வந்து இவரை பார்த்து, நீங்க எங்க இருந்து வரீங்க, இப்படிலாம் வரக்கூடாது, அங்க இருக்க ஒரு சில அரபிகள் வந்து இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இங்க அப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய மதத்தை வந்து நீங்க இஸ்லாமியரா நீங்க மாறணும் அப்படின்றாங்க. அந்த வேண்டுகோளுக்கு இணங்க ராமதேவரும் அவருடைய பேரை வந்து யாக்கோபுன்னு மாத்திக்கிட்டாரு. மாத்திக்கிட்டு ஒரு இஸ்லாமியரா வந்து அரேபிய தேசத்துல வந்து இருக்காரு. அப்படி நாட்கள் செல்ல செல்ல வந்து அங்க இருக்க மக்கள் எல்லாமே வந்து இவருடைய சகஜமா பழகுறாங்க. மக்களுக்கு உண்டான மருத்துவம் எல்லாமே இவரே பாக்குறாரு. அங்க இருக்க இறை தூதரான நபிகள் நாயகம் மெக்காவை வந்து இவர் போய் வணங்குறாரு. வணங்கி அங்க இருக்க மக்களோட சகஜமா பழகுறாரு. இப்படி பழக பழக என்ன ஆகுதுன்னா, நாள் போக்குல வந்து இவருக்குன்னு ஒரு சீடர்கள் எல்லாமே இவர்கிட்ட வராங்க. ஸோ அவர்களுக்கு அவர் கற்றிருந்த மருத்துவம் எல்லாமே இவர் வந்து சொல்லித்தராங்க. சொல்லி தந்துட்டு ஒரு சில நாட்கள் கழிச்சு நான் வந்து இந்த மாதிரி மறுபடியும் சமாதி நிலைக்கு போறேன், நான் வந்து திருப்பி வெளியே வர்றதுக்கு வந்து பத்து வருஷம் ஆகும் அப்படின்றத இவர் வந்து அவருடைய சீடர்கள்ட்ட சொல்றாங்க. சீடர்களுமே அது எப்படி நீங்க பத்து வருஷம் நீங்க போனீங்க அப்படின்னா திருப்பி வருவீங்க, உணவு இல்லாம இறந்துருவீங்க, இறந்து இறக்க மாட்டீங்களா அப்படின்றாங்க. இல்லை நான் கண்டிப்பா வந்துருவேன் அப்படின்றாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சீடர்களுமே அவருடைய சமாதி இடத்தை வந்து பாதுகாத்துட்டு அங்கேயே இருக்காங்க. அங்க இருக்க ஊர் மக்கள்லாம் வந்து இவன் சாகதான் போறான், அவ்வளவுதான், இவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மக்கள் வந்து ரொம்ப ஏளனமா பேசுறாங்க. உங்களுடைய குரு வந்து இனிமேல் வரமாட்டாரு, அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாம அவருடைய சீடர்கள் வந்து அவருடைய சமாதியை காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பத்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் மறுபடியும் வெளியே வராரு. வந்து அவர் சமாதி நிலையில் இருந்தப்ப அவர் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. சீடர்களும் சொல்றாங்க, மக்கள்லாம் வந்தாங்க, வந்து வந்து நீங்க இறந்துருவீங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் அலட்சியமா பேசுனாங்க, அதெல்லாம் நாங்க வந்து கண்டுக்கல, நாங்க வந்து உங்களுக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து சீடர்கள் சொல்றாங்க. அப்படியே ஒரு சில காலம் போடுச்சு. அந்த காலத்துல வந்து அவங்க அங்க இருக்க டிசிப்ளின்ஸ், அதாவது அங்க இருக்க சீடர்களுக்கு வந்து அவர் கற்றிருந்த மருத்துவமா இருக்கட்டும், அவர் கற்றிருந்த யோகமா இருக்கட்டும், அதை ஃபுல்லாமே அவர் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. மறுபடியும் ராமதேவர் சித்தர் வந்து அவங்களுடைய சீடர்கிட்ட சொல்றாங்க, இந்த ஆண்டு நான் வந்து சமாதியாக போறேன், இப்போ வர்றதுக்கு வந்து முப்பது வருஷம் ஆகும், மக்கள் மறுபடியும் வந்து என்னை ஏதாவது தவறாக பேசினாவோ ஏளனமா பேசினாவோ அந்த இடத்துலயே வந்து அவருக்கு வந்து பார்வையெல்லாம் போயிடும், அவங்க வந்து கடும் துன்பத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு மறுபடியும் வருத்தமாக சீடர்கள் இருந்தாங்க. ராமதேவர் சித்தர் வந்து முப்பது ஆண்டுகள் இந்த தடவை சமாதி நிலையில இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்க எப்படி வெளியே வரதை நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு வந்து ராமதேவர் சித்தர் சொல்றாரு, இங்க இருக்க கால சூழ்நிலைகள்லாம் மாறும், இங்க வந்து பூக்கள் பூக்கும், இங்க வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. கல் பாறைக்குள்ள வந்து சமாதி ஆயிடுறாரு. ஸோ அப்போ அந்த ஊர் மக்கள் மறுபடியும் வந்து என்ன இந்த தடவையும் என்ன இந்த தடவையும் போறாரா, இந்த தடவை கண்டிப்பா வந்து அவர் வரவே மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன நிமிஷமே வந்து அந்த அங்க இருக்க ஏளனமா பேசக்கூடிய மக்களுக்கு வந்து பார்வையை இழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம கடும் துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. அவர் சொன்ன மாதிரியே முப்பது ஆண்டுகள் கழித்து வந்து மழை பெய்யுது, விலங்குகள் எல்லாம் பேசுது. இதை வச்சு வந்து சித்த ராமதேவர் சித்தர் திருப்பி உயிர் தெழுகிறார் அப்படின்ட்டு அவங்களுடைய சீடர்கள் எல்லாமே ஏத்துக்கிட்டாங்க. முப்பது ஆண்டு காலமும் முடியுது. முடிஞ்சு ராமதேவர் சித்தர் வந்து சமாதி நிலையிலிருந்து வெளியே வராரு. அவர் வந்து சில காலம் அவங்களுடைய சீடரோடைய வாழ்றாரு. அவருக்கு தெரிஞ்ச ஞான உபதேசங்கள் எல்லாமே சீடருக்கும் சொல்லித்தராரு. சித்த மருத்துவமா இருக்கட்டும், யோக முறையா இருக்கட்டும், இதை ஃபுல்லாமே சொல்லி தந்துடுறாரு. அவர் சில நாட்கள் கழிச்சு மறுபடியும் சீடர்கள்ட்ட கூப்பிட்டு சொல்றாரு, நான் இந்த தடவை வந்து நிரந்தரமா சமாதி நிலையை அடைய போறேன், நான் திருப்பி வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சீடர்கள் எல்லாருமே மிகவும் வருத்தப்படுறாங்க. ராமதேவர் சித்தரை பார்த்து, நீங்க வந்து எதுக்கு போறீங்க, எங்களை விட்டு போகாதீங்க, ஆஹ் இங்கேயே எங்க கூட இருந்துருங்க அப்படின்றாங்க. அதுக்கு சித்தருமே வந்து பதிலுக்கு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னுடைய வாழ்நாளை நீடிச்சுட்டு எவ்வளவு வருஷம் வேணா இருந்துருவேன், ஆனா நீங்க வந்து ஆஹ் இருக்க முடியாது. அப்படி சீடர்கள்ட்ட வந்து மனிதனா பிறந்தாங்கன்னா ஒரு நாள் வந்து இறந்துருவாங்க. இந்த ஸ்தூல உடல் வந்து எப்படின்னாலும் அந்த ஆன்மாவை விட்டு பிரிஞ்சு போயிடும். ஆனா ஆன்மாக்கு வந்து என்னைக்குமே அழிவே கிடையாது. அதனால நீங்க வந்து உங்களுடைய ஆன்மா வந்து பலப்படுத்திக்கோங்க. காயகற்பம் உண்டு காயசித்தியாகி நாலு யுகங்கள் வாழ்ந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் வந்து இந்த உடம்பு வந்து மண்ணோட மண்ணாதான் போகுது. அதனால நம்மளுடைய ஆன்மாவை பலப்படுத்தி நம்ம வந்து ஒளி ஒளி வடிவம் பெறுகிறது தான் எல்லாருடைய மனிதனாக பிறந்த அனைவரும் நோக்கமுமே அப்படின்னு சொல்றாங்க. மனிதனாக பிறந்தவங்க வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் இறக்கத்தான் போறாங்க. நீங்க வந்து நான் சொன்ன சித்த மருத்துவமா இருக்கட்டும், யோக பயிற்சியா இருக்கட்டும், அதை வைத்து எல்லாத்துக்கும் வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து சமாதி நிலையை அவர் அடைகிறாரு. சமாதி ஆகும்போது அவருக்கு வந்து மானசீகமா போகர் வந்து சொல்றாரு, ராமதேவா நீ வந்து இன்னும் இன்னும் கொஞ்ச காலம் வாழ வேண்டும், உன்னுடைய கடமை வந்து முடியல, அதனால நீ மதுரையில் இருக்க சதுரகிரி மலையில் வந்து வா, நீ பயிற்சி பண்ண அனைத்து யோக முறையும் சித்த மருத்துவமும் அதை வந்து ஒரு குறிப்பா வந்து நூலா எழுது, அதுக்கு வந்து நாங்க எல்லாருமே உதவுவோம் சதுரகிரியில அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து சதுரகிரின்ற மலைக்கு வந்து ராமர் வனம், ராமதேவர் வனம்னு சொல்லிட்டு ஒரு பேரும் வருது. அதை தொடர்ந்து ராமதேவர் சித்தருமே வந்து சதுரகிரி மலையில வந்து சில ஆண்டு காலம் வாழ்றாரு. அந்த வாழ்ந்த நாட்கள்ல அவர் வந்து அரப அவர் அரபிக்ல வந்து தொகுத்திருந்த புத்தகங்கள் சித்த மருத்துவம், சித்த ஞானம், சித்த யோகம், மருத்துவம் இது ஃபுல்லாமே வந்து தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்றாரு. அவர் வந்து அரபிக்ல எழுதின எல்லா தொகுப்புகளையுமே வந்து தமிழுக்கு வந்து மாத்துறாரு. ராமதேவர் வந்து அரபிக்ல எழுதின மொத்த புத்தகத்தோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு புத்தகம் வந்து அரபிக்ல எழுதியிருக்காரு. அதை வந்து இருபத்தி ஏழு சிறுங்குறிப்பு பெருங்குறிப்பா வந்து தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்றாரு. டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அவருடைய கடமை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து அழகர்கோயில் மலையில வந்து நிரந்தர சமாதி ஆகிட்டாரு. சித்தர்கள் எல்லாமே நிரந்தர சமாதி ஆனாலுமே சித்தர்களால் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சித்தர்கள் வந்து அவங்க வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து இறக்க மாட்டாங்க. ராமதேவருடைய மிக பெரும் சீடர்னு பார்த்தோம்னா சட்டைமுனிநாதரும் கொங்கணரும் தான் சொல்லுவாங்க. ராமதேவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு புத்தகங்கள் கிட்ட எழுதியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த புத்தகங்களுடைய ஒரு சில குறிப்புகள் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அவங்க எப்படியெல்லாம் வந்து யோகம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் மருத்துவம் பண்ணாங்கன்றதை வந்து ஏதோ ஒரு நூற்றுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் நமக்கு வந்து தெரிகிறதுக்கே வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அதை வந்து நம்ம மக்களுக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா மக்களுடைய வாழ்நாள் எண்ணிக்கைன்றது வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதே அதே நேரம் வந்து நோய் நொடி இல்லாமல் வந்து அவங்க வந்து நூறாண்டு காலம் எளிமையாக கடக்கக்கூடும். இப்போ ராமதேவர் வந்து என்னென்ன நூல் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராமதேவர் சிவயோகம், ராமதேவர் வைத்திய காவியம், ராமதேவர் சிந்தாமணி, ராமதேவர் வைத்திய சூத்திரம், ராமதேவர் பச்சினி, ராமதேவர் பால் திரட்டு ஐநூறு, ராமதேவர் சிவயோகம் இருநூறு, ராமதேவர் பூஜாவதி, ராமதேவர் ஜோதிடம், ராமதேவர் வைத்தியம், ராமதேவர் சூத்திர சுருக்கம், இந்த மாதிரி நூல்கள் ஃபுல்லாமே ராமதேவர் இன்னும் இன்னும் பல நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அவர் எழுதியிருந்த இருபத்தி ஏழு நூல் மூலியமா மக்கள் வந்து யோகம், ஞானம், அதுக்கப்புறம் ஜோதிடம், மருத்துவம் இது ஃபுல்லாமே மக்களுக்கு கைகூடணும் அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. அதுல வந்து அவர் மறைபொருளா ஏன் எழுதியிருக்காரு அப்படின்னா, அது ஃபுல்லாமே நல்லவங்களை வந்து போய் சேரணும் அப்படின்றதுனால தான் அவர் வந்து எழுதியிருக்காரு. ராமதேவருடைய யோகம் புக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு முழுமையான யோக பயிற்சி வந்து எதுல இருந்து ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து அதுல சொல்லியிருக்காங்க. நம்ம குழு மூலியமா நம்ம கற்றிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய மனதை வந்து திடப்படுத்துங்க. மனதை திடப்படுத்துவதற்கு வந்து அவங்க ஆஹ் சுவாச பயிற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சூரிய யோகம் பண்ணணும், சந்திர யோகம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி திராடகா பண்ணணும், இதெல்லாம் பண்ணி மனசை வந்து ஃபர்ஸ்ட் திடப்படுத்திக்கோங்க. ஒரு கான்சியஸ்னஸ் ஸ்டேட்டை வந்து அடையணும்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து யோகத்தில் வந்து ஃபர்ஸ்ட் மூலாதாரத்தை வந்து கவனம் செலுத்துங்க. குறைந்தது மூன்று ஆண்டுகள் வந்து மூலாதாரத்தை கவனம் செலுத்துங்க. மூலாதாரத்துடைய முழு தன்மை உங்களுக்கு நிலை அடைந்துருச்சு அப்படின்னா தான் நீங்கள் அடுத்தடுத்த ஆதாரத்துக்கே போகணும் அப்படின்றது வந்து அவருடைய யோகம்ல வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. யோக சூத்திரம்ல வந்து முதல் எடுத்தோடனே வந்து மூலாதாரத்தை சித்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்துல இருக்க ஆறு ஆதாரத்தையும் சித்தி பண்ணணும். எடுத்தோடனே வந்து நீங்க வந்து புருவ மத்தியவோ இல்லை சரசர தலத்தையோ நீங்க பார்க்கக்கூடாது. பொதுவாக வந்து எல்லா சித்தர்களும் பொதுவாக வந்து எல்லா சித்தர்களுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுவாங்க. அவங்களுமே வந்து சாகா கல்வி வாசியோகம் மூலியமா மட்டும்தான் வந்து இறைநிலை வந்து அடைகிறாங்க. முதல் வந்து மூலாதாரத்தை வந்து சித்தி பண்ணணும். அதுக்கு வந்து என்னென்ன பயிற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. அது கூட வந்து ராம் ராமதேவர் வந்து மருத்துவம் அப்படின்ற குறிப்புல வந்து நம்ம வந்து யோகம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மூலிகை பொருட்கள்லாம் நமக்கு தேவை, அதெல்லாம் நம்ம எப்படி உட்கொள்ளணும் அப்படின்றத வந்து அவருடைய பாடல்ல வந்து போட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ராமதேவர் குரு பூஜை விழாவுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய ராமதேவர் சமாதியை வந்து பெர்மிட் பண்ணியிருந்தாங்க ஃபாரஸ்ட். அப்போ வந்து கிட்டத்தட்ட மக்கள்னு பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வந்திருந்தாங்க. அந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து ஆஹ் சித்தர் யார், சித்தர் வந்து அவங்களுடைய தத்துவம் என்ன அப்படின்றது வந்து தெரியாம தான் அவங்க வந்து வந்திருந்தாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு அவங்களுடைய வேண் அவங்களுடைய ஆசையை பெற்று போகணும் அப்படின்றது தான் அவங்க வந்திருந்தாங்க. கம்மிங் மார்ச் தேர்ட்டீன்த் அன்னைக்கு வந்து ராமதேவர் சித்தர், அதாவது அழகர்கோயில் மலைக்கு மேல் இருக்கக்கூடிய ராமதேவர் சமாதியை வந்து அவங்க வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து பெர்மிட் பண்றாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் காலையில வந்து ஒரு ஆறு மணிக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா மலையேற விடுவாங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். ஸோ இந்த வாட்டி வர மக்கள் வந்து சித்தர் யார், அவங்க வந்து எப்படி ஞானத்தை ஞானத்தை அடைஞ்சாங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து நீங்க எல்லாருமே சைடில் வர வந்து மெயில் ஐடி மூலியமா நீங்க ஆன்சர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் இருக்கு. நம்மளுடைய கொள்கை என்னன்னா, சித்தர்கள் யார், அவங்க எப்படி அந்த நிலையை அடைந்தாங்கன்றதை தான் மக்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ இது தெரி இது ஒரு சில பேர்த்துக்கு தெரியும். அவங்க வந்து நம்மளுடைய மெயில் ஐடி மூலியமாக கான்டாக்ட் பண்ணி சித்தர் யார், சித்தர் அவர் என்ன நிலையில இருப்பாங்க, அவங்க எப்படி அந்த நிலையை அடைந்தாங்கன்ற கேள்விக்கு வந்து பதில் சொன்னாங்க அப்படின்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மிக சிறந்த பரிசையும் அவங்களுக்கு என்ன பரிசு வேணுமோ அதை கேட்டு அதை நாங்களே வந்து பூர்த்தி செய்வோம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய படிப்புக்கு உத உதவியான விஷயத்தையும் நாங்கள் பண்ணுவோம். இல்லை அவங்களுக்கு வந்து பணம் சார்ந்த உதவியாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து மருத்துவ சார்ந்த உதவியாக இருக்கட்டும், இது வந்து அவங்க சித்தர்கள் யார், சித்தர்கள் எந்த நிலையில் அடைந்தார்கள், அந்த நிலை என்ன அப்படின்றத மட்டும் அவங்க வந்து நாங்கள் மேலே கொடுக்குற மெயில் ஐடி மூலியமாக அவங்க சொல்லிட்டாங்க. பை டெக்ஸ்டாவோ இல்லை ஆடியோவாவோ அவங்க சொன்னாங்க, அவங்களுடைய புரிதல் என்ன இருக்கு அப்படின்றத எங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணாங்க அப்படின்னா அவங்கள வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான உதவியையும் அவங்களுக்கு உண்டான தேவைகளையும் நாங்கள் வந்து பூர்த்தி செய்வோம். இது வந்து ஸோ இன்னும் மார்ச் தேர்ட்டீன்த்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம்ல இருந்து ரெண்டு மாசம் வரைக்கும் இருக்கு. இதுல யார் வந்து கரெக்டான விஷயத்த சொல்றாங்க அப்படின்றத நாங்க வந்து எங்களுடைய டீம் மூலியமா அனலைஸ் பண்ணி அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயத்த வந்து நாங்க செஞ்சு தருவோம். அது வந்து ஜஸ்ட் மினிமல் ஹெல்ப்பாகவும் இருக்கும். மேக்சிமம் அவங்களுக்கு வந்து இதுதான் தேவை, இதுதான் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் அதுக்கு என்ன உதவியோ அது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. முருகன் என்லைட்மெண்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.